பேசும்போது எல்லாரும் இந்த நடிகர் சங்கம் இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்க நிர்வாகத்துக்கு நான் தான் காரணம்னு சொன்னாங்க. நான் மட்டும் காரணம் இல்லை, நானும் ஒரு காரணம், அவ்வளோதான் காரணம். இருந்த நடிகர் சங்க மெம்பர்ஸ் எல்லாரும் ஒரு புதுமையை விரும்பினோம். ஒரு சின்ன கோபம் அண்ணன் தம்பிகளுக்குள்ள, எனக்கு ராதாரவி அண்ணனுக்கும். அந்த கோபத்தின் வெளிப்பாடு தவறான நிர்வாகத்தை செலக்ட் செய்த நானும் ஒருவன். அதற்காக உங்களிடம் நான் வருத்தப்படுகிறேன். ஏன்னா ஒரு ஏதோ 4 கல் வச்சு ஒரு கட்டடத்தை கட்டிட்டா நாம் ஜெயிச்சிட்டோம், நாம் சொன்னதை செஞ்சிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க என் நண்பர்கள். நண்பர் VISHAL அவர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் வெறும் 4 செங்கல்ல கட்ட போகிற கட்டடம் கிடையாது. நம்ம சங்கத்தில் இருக்க உறுப்பினர்களுடைய நட்பு அது இரத்த சம்பந்தமானது. ஒருவரை ஒருவர் எந்த ஒரு உறவும் இல்லாமல் அண்ணனாவும் தம்பியாவும் ஏற்று ஒரே குடும்பமாக கிட்டத்தட்ட 35 வருஷம் வளர்த்த அந்த அவங்கள நீங்கள் ஏதோ அடிமை மாதிரி தன்னை எதிர்க்கிறவங்களையெல்லாம் சங்கத்தை விட்டு நீக்கி அவங்களாம் இன்னைக்கு கஷ்டப்படுற அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்க. அது என் நண்பருக்கு இது ஒரு எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கங்க. இனி ஒருவரை நீங்கள் சங்கத்தில் நீக்குனீங்கன்னா அதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய பெரிய சவாலாக பார்க்க போகிறீங்க. இதுவரைக்கும் நீக்கின எல்லாத்தையும் எல்லாரையும் நானே பொறுப்பெடுத்து அவங்களுக்கு கேஸ் போட்டு இன்னும் 3 மாதங்களுக்குள் யாரையெல்லாம் நீக்கினீங்களோ அவங்கள ஃபுல்லாக தென்னிங்க நடிகர் சங்கரா கொண்டு வந்து உட்கார வைக்க போகிறேன். இது உங்களுக்கு நான் இந்த இடத்துல கொடுக்குற சவால். நீங்கள் இது வரைக்கும் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு லிஸ்ட் வாங்கி இன்னையிலேருந்து 3வது மாசத்துல அவங்கள அனைவரையும் மீண்டும் அந்த நடிகர் சங்கத்தில் உட்கார வைப்பேன். அண்ணன் எஸ்.வி. சேகர் சொன்ன மாதிரி பதவிங்கிறது யாருக்கு நிரந்தரம் இல்லை. பதவியை வச்சு நம்ம உதவி செய்யணும், பதவியை வச்சு நம்ம 4 பேருக்கு நல்லது செய்யணும், அதுதான் அந்த பதவிக்கு பெருமை. பதவியை வச்சு பழி வாங்கக்கூடாது. அதாவது காட்டில் மிருகங்கள் தான் தன்னை விட வலிமை வாய்ந்தவங்களை அடித்து சாப்பிடும். இப்போ அது மாதிரி நீங்கள் தன்னை விட வலிமை குறைந்தவர்களை சங்கத்தை நீக்கி உங்களை எதிர்த்தாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செய்கிறது பெரிய தவறு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நீங்கள் ராதாரவி அண்ணன் சரத்குமார் அண்ணனையெல்லாம் நீக்கணும்னு சொன்னப்ப அப்படிலாம் செய்யாதீங்க. அவங்க தவறு பண்ணாங்கன்னு நினச்சா கோர்ட்டுக்கு போங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. கோர்ட்டு அவங்க மேலே உண்மையாக நடவடிக்கை சரின்னு சொன்னால் நீக்குங்கன்னு சொன்னேன். இப்போ உங்கள் மேலே 6 கோடி ரூபா ஊழல் போட்டு உங்கள் மேலே கேஸ் நடக்குது. இப்போ உங்களையெல்லாம் யார் நீக்கிறது?
இப்போ உங்கள் 6 பேர் மேலே நிர்வாகிகள் மேலேயும் கேஸ் போட்டு நீங்கள்லாம் ஊழல் செஞ்சதா நண்பர் வாராகி அவர்கள் உங்களுக்கு 1.5 கோடி சொன்னீங்க, உங்களுக்கு 9 கோடி ரூபா ஊழல்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு இப்போ கோர்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இதை விசாரித்து உடனே நடவடிக்கை கொடுங்கன்னு சொல்லி போலீஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள் எல்லாரையும் நீங்கள் உண்மையிலேயே ஒரு நேர்மையான ஆட்கள்னா இதை நாங்கள் இப்போ இதுக்கு பதவியை ராஜினாமா பண்ணுறோம், இதை ப்ரூவ் பண்ணிட்டு மறுபடியும் பதவிக்கு வாங்கன்னு வாங்க தகுதியான ஆட்களாக இருந்தால். யாரையும் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆளை நீங்கள் கை நீட்டி பேசும்போது 3 விரல் உங்களை தான் பார்க்குது. இந்த மாதிரி தவறுகளை நீங்கள் செஞ்சுட்டு இப்போ இப்படி ஒவ்வொரு ஆளையும் நீங்கள் நாங்கள் சங்கத்துலேருந்து நீக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா யாரும் சங்கத்தில் திரும்ப இருக்க மாட்டாங்க. இப்படி இப்போ நான் அடுத்த நிர்வாகம் வருது, அடுத்த நிர்வாகம் உங்களை ஃபுல்லாக நீக்குதுன்னு வச்சுக்கோங்க, நடிகர் சங்கத்தில் நடிகர்களே இருக்க மாட்டாங்க மெம்பராக. பழி வாங்குற எண்ணம் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடாது. இப்போ முந்தா நாள் கூட ஏதோ 2 நாளைக்கு முன்னே போன ஞாயிற்றுக்கிழமை பொதுக்குழுவில் நான் திரும்ப இந்த அணி தேர்தலில் நிற்கும்னு சொல்லி என்னுடைய நண்பர் VISHAL சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தரேன், இந்த 1000 பேரை நீங்கள் மெம்பராக இப்போ சேர்த்தீங்கன்னா நன்றி விசுவாசத்தில் இந்த ஓட்டு வேணா உங்களுக்கு விழுகுமே தவிர இப்போ இருக்க மெம்பர் 3300 பேரில் 300 ஓட்டுக்கு மேலே உங்களுக்கு விழுகாது. இதை பயன்படுத்திக்கங்க. நண்பனுக்கு ஒரு நண்பனின் அட்வைஸ். இந்த 1000 பேரை மெம்பர் ஆக்குறதுக்கு உண்டான வேலையை எங்களுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிடுங்க. உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறான நிர்வாகத்தை கொண்டு வந்துட்டோம். இன்னும் 11 மாதத்துக்குள்ள திரும்ப தேர்தல் வரப்போகுது. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு தெரிந்த ஒவ்வொரு மெம்பருக்கும் அதை ஒரு ஓட்டை நீங்கள் எங்களுக்காக கேட்டு வரப்போகிற நிர்வாகம் உங்கள் நிர்வாகமாக மாற்ற வேண்டிய பொறுப்பை நீங்கள் இன்னிலேருந்து எடுத்து அதை வேலை செய்ய நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விசுவாசமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.